எப்பயுமே சேமியா பாயசமே செஞ்சு போர் அடிக்குதா? அப்போ வாங்க இன்றைக்கி பாஸ்தா வச்சு பால் பாயசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு 2 செம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அது நல்லா கொதி வரவும் ஒரு 200 கிராம் அளவுக்கு நான் பாஸ்தா சேர்த்துருக்கேன். எந்த மாதிரியான பாஸ்தாவும் சேர்த்துக்கலாம். எனக்கு இந்த ஸ்ப்ரிங்கு மாதிரி கிடச்சது, நான் அதை வாங்கி சேர்த்துருக்கேன். சோவி மாதிரிலாம் கிடைக்கும், அதெல்லாம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அது நல்லா வெந்து இந்த மாதிரி அரை வேக்காடு வந்தாலே போதும். இப்போ தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரையும் சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு கொதி வரட்டும். இப்போ காய்ச்சி ஆற வச்சுருக்க பாலையும் சேர்த்துக்கோங்க. பாலையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. நம்ம சேர்த்த சர்க்கரை, பால், பாஸ்தா எல்லாம் சேர்ந்து வர மாதிரி கிளறி விடுங்க. இதுதாங்க மாஸ் பவுட்ரு. எங்கள் வீட்டுக்கு கல்யாண சமையலுக்கு வர்றவங்ககிட்ட நான் கேட்ட டிப்பு இதுதான். இந்த பவுட்ரு சேர்த்துக்கோங்க, பாயசம் நல்லா சூப்பராக வரும்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நம்மளும் வாங்கி ட்ரை பண்ணலாமேன்னு பண்ணியிருந்தேன். இந்த பவுடரை கொஞ்சமாக கிணத்துல சேர்த்துக்கோங்க. கட்டி இல்லாமல் பிணைஞ்சு விட்டுக்கோங்க. கொஞ்சம் உருண்டை உருண்டையாக இருந்தது. கட்டி இல்லாமல் பிணைஞ்சு விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கிளறிக்கோங்க. தண்ணியாக தான் இருக்கும் அது கிளறிட்டிங்கன்னா. கிளறி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பால், சர்க்கரை, பாஸ்தா எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம கலந்து வச்சுருந்த அந்த பவுடரையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் விடாமல் நல்லா கிளறி விடுங்க. இப்போ பாயசம் ரெடி. இப்போ முந்திரி பருப்பு, ஏலக்காய் எல்லாம் வறுத்து சேர்த்துக்குருவோம். ஒரு குட்டி கடாயை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நான் முந்திரி பருப்பு மட்டும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா கிஸ்மிஸும் சேர்த்துக்கலாம், சாரப்பருப்பு வாங்கி சேர்த்துக்கலாம். என்கிட்ட முந்திரி பருப்பு மட்டும்தான் இருந்தது, அதனால் முந்திரி பருப்பு 2 ஏலக்காய் மட்டும் சேர்த்து வறுத்துக்கிட்டு இருக்கேன். பொன்னிறமாக வறுத்து வரவும் அதையும் அதோடு சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ பாயசம் ரெடி. தண்ணியெல்லாம் இந்த அளவுக்கு இருந்தாலே போதுமானது, ரொம்ப தண்ணியாகவும் வேணாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பாயசம் ரெடி. நம்ம ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணி யாராவது பாராட்டினாங்கனாலே ரொம்ப பிடிக்கும். இந்த பாயசத்தை சாப்பிட்டு எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களே இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.